நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இன்று விடியற் காலை நான்கு மணிக்கு ஈரான் மீது அதிரடியாக தாக்குதலை தொடுத்திருக்கிறது இஸ்ரேலு. மேற்கு உலகமானது பற்றி எரிகிறது. ஈரானுக்கு திடீரென இஸ்ரேல் எதற்காக மரண அடி தர வேண்டும்? என்னப்பா திடீர்னு மரண அடியெல்லாம் சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அப்படியேப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இஸ்ரேலானது அரங்கேற்றிருக்கிறது. இஸ்ரேலு ஈரான் மீது வான் தாக்குதலை தொடுத்திருக்கிறது. விமானத்தின் மூலமாக ஏவுகணை கொண்டு தாக்குதலை அரங்கேற்றிருக்கிறது. எங்கெல்லாம் தாக்குதல் தொடுத்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஈரானானது யுரேனியத்தையும் தோரியத்தையும் எங்கெல்லாம் செறிவூட்டுகிறதோ, எங்கெல்லாம் அணு ஆயுதம் தயாரிப்பதற்காக அணு உலைகளை நிறுவி இருக்கிறதோ அந்த இடத்தெல்லாம் பார்த்து பார்த்து அடிச்சிருக்கிறது இஸ்ரேலு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈரானுடைய துணை இராணுவ படையினுடைய தளபதியாக இருந்த உசைன் சலாமி அவர்கள் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அதனால ஈரான் உச்சபட்ச கோபத்தில் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எதற்காக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். பழைய கதை கொஞ்சம் சொல்லலாமா? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் ஒத்து வராது. பாலஸ்தீனக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு உரிமை கொண்டாடி கொண்டு இருக்கின்றான். நேரம் வருகின்ற போதெல்லாம் வந்து இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் தொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிதான் ஓர் இரவு ஒரே தருணத்தில் ஐயாயிரம் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் மீது ஹமாஸ் ஏவியது. அயன்டோம் என்ற ஏவுகணை தடுப்பு அமைப்பானது இஸ்ரேலுக்குள்ள ஏவுகணைகள் விழாம தடுத்தாலும் ஒரே தருணத்தில் ஐயாயிரம் ஏவுகணை என்கின்ற பொழுது எல்லாவற்றையும் முறியடிக்க முடியுமா? ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள போய் விழுந்து வெடித்தது. அதன் காரணமாக இஸ்ரேலுக்குள்ள ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் உயிரிழந்ததாக தகவல் தெரிகிறது. அது மட்டும் இல்லை, ஒரு இருபது ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ள பூந்துட்டாங்க. அவங்க கண்ணுல படுறவங்கெல்லாம் சுட்டு தள்ளினாங்க. சில பேரை பிணைய கைதிகளாக பிடிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல பாட்டு கச்சேரி நடக்கிறது. அங்க ஒரு நானூறு பேர் குழுமி இருக்கின்றார்கள். அங்க போய் கண்மூடித்தனமா சுட்டுட்டான். அங்க ஒரு இருநூத்தி நாற்பது பேர் உயிர்ந்துட்டாங்க. இதையெல்லாம் அனுபவித்த இஸ்ரேலானது சும்மா இருக்குமா? ஹமாஸ் பயங்கரவாதிகளை வச்சு செய்யற மாதிரி பாலஸ்தீனத்தையே காசா பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இஸ்ரேலானது தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்றைய நொடி பொழுது வரைக்கும் வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஹமாஸ் பயங்கரவாதிகளால் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கவே முடியல. அதனால ஈரானுடன் கைகோத்திருக்கக்கூடிய ஹிஜ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்புகளும் இன்னும் பல பயங்கரவாத அமைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கியது.
இந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதியாக இருக்கலாம், ஹமாஸ் தீவிரவாதிகளாக இருக்கலாம், இவ அத்தனையுமே வந்து ஈரானுடைய நிதி உதவியுடனும் ஈரானுடைய ஆயுத உதவியுடன் தான் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுக்கிறாங்க அப்படின்னு வந்து இஸ்ரேல் நம்பிச்சு. அதனால் ஹமாஸு, ஹிஜிபுல்லா இது போன்ற பயங்கரவாத அமைப்புகளுடைய தலைநகரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நாசம் செய்யணும் அப்படின்றதுக்காக ஈராக்கு, சிரியா, லெபனானு இது போன்ற எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம் மீதும் தாக்குதல் தொடுத்தது. திடீர்னு ஹிஜிபுல்லாவுக்கு உதவி செய்யும் விதமாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை மந்திரியும் இராணுவ மந்திரியும் வந்து பார்த்தீங்கன்னா சிரியாவுக்குள்ள வந்து ஆலோசனை நடத்துகிறாங்க. இதை பார்த்த இஸ்ரேல் சும்மா இருக்குமா? ஈரானுடைய அதிகாரிகள் வந்தா என்ன, அமைச்சர்கள் வந்தா என்ன, போட்டு அட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஈரானுடைய வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர்களும் தூதரக அதிகாரிகளும் உயிரிழந்துட்டாங்க. உடனடியாக ஈரானுக்கு எப்படி இருக்கும்? உடனடியாக ஈரான்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை தொடுத்தான். உடனே இஸ்ரேல் சும்மா இருக்குமா? ஈரான் மீது பதில் தாக்குதல் தொடுத்தாங்க. இந்த இரண்டு பேரும் தாக்குதலுக்கு பிறகு நீ அடிச்ச நான் அடிச்சேன் அப்படியே போலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு அமைதியாக விட்டுட்டாங்க. இனி போர் வேண்டாம் என்று சொல்லிட்டு ஹமாஸை மட்டுமே குறிவைத்து கொண்டிருந்தது இஸ்ரேல். ஆனால் இதற்கு இடையில வந்து ஈரான் அமெரிக்கா இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்னன்னு பார்க்கும்போது, ஈரானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது, மின்சாரத்துக்காக நீங்கள் அணுவை செறிவூட்டுனா கூட நீங்கள் ஆயுதம் தயாரிப்பீங்க, அதனால் அமெரிக்காவுடன் வந்து பார்த்தீங்கன்னா சில ஒப்பந்தங்களை நீங்கள் கையெழுத்து போடணும் அப்படின்னு அமெரிக்காக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் இடத்துல பேசிக்கிட்டே இருந்தான். திடீர்னு எங்கிருந்தோ வந்த இஸ்ரேல் வந்து, ஏப்பா ஈரானுக்கு அணு ஆயுத தொழில்நுட்பத்தை யார் தந்தது அப்படின்னு கேட்குறான். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடும் வந்து ஈரானுக்கு அணு ஆயுத தொழில்நுட்பத்தை தரவே இல்லையே, அப்படின்னா இவன் எங்கிருந்தோ திருடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலானது மோப்பம் பிடிக்குது. இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய உளவு அமைப்பு என்பது உலகத்திலேயே திறன் வாய்ந்தது என்று நல்லா தெரியும், மொசாட் அமைப்பு. அதற்கு பிறகுதான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல துரோகிகள் மூலமாக இஸ்ரேலினுடைய அணு ஆயுத ஃபார்முலாவை மொத்தமாக ஈரான் திருடி இருப்பது இஸ்ரேலுக்கு தெரிகிறது. அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற போது, ஏப்பா ஈரான்காரன் எங்களுடைய தொழில்நுட்பத்தை திருடிட்டாயா, அதனால அவனை சும்மா விட மாட்டேன், அவன் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுதமே தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கேட்டுக்கிட்டான். ஆனால் ஈரான்காரன் விடுவானா? நீ யார்ரா எனக்கு கட்டளை போடுறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஈரான்காரன் கொக்கரிச்சான். உடனடியாக இஸ்ரேல் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, நீ அணு ஆயுதம் தயாரிக்க ஆரம்பிச்சின்னு வச்சுங்களேன், நீ வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னுடைய நண்பர்களுக்கும் வந்து அணு ஆயுதங்களை கொடுத்துடுவ, தொழில்நுட்பத்தை கொடுத்துருவ, அதனால உன்னை நான் விடவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்ற பொழுது அணு ஆயுதமானது ஈரானை தாண்டி அவங்க நண்பர்கிட்டையும் போய் சேர வாய்ப்பு இருக்குது, அதனால அணு ஆயுத தளங்கள் மீது நாங்கள் தாக்குதல் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லாம கொள்ளாம இந்திய நேரப்படி விடியற்காலை நான்கு மணிக்கு அடி தூள் கிளப்பிட்டான்.
ஈரானுக்கு மரண அடி. இப்படி திடீரென தாக்குதல் தொடுத்ததுனால ஆய்வகத்தில் இருந்த அத்தனை விஞ்ஞானிகளும் அவுட். இதை இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தலை, ஈரானே வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தி இருக்கிறது. நாங்கள் அணு ஆயுதங்கள் எங்கே தயாரிக்கப்படுகிறதோ, அணு எங்கே செறிவூட்டப்படுகிறதோ, அணு உலைகள் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் நாங்கள் வந்து தாக்குதல் தொடுத்தோம். ஆனால் பொதுமக்கள் மீதோ அல்ல விஞ்ஞானிகள் மீதோ நாங்கள் தாக்குதல் தொடுக்கல அப்படின்னு இஸ்ரேல் சொன்னாலும், ஏப்பா எங்கள் விஞ்ஞானிகள்லாம் எங்கே இருந்திருக்க போகிறாங்க? ஆய்வகத்தில் தான் இருந்திருக்க போகிறாங்க. அங்கே நீங்கள் குண்டு போட்டிங்கன்னா எங்கள் ஆளுங்க எல்லாம் தான் செத்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை விஞ்ஞானியிலிருந்து ஜூனியர் சயின்டிஸ்ட் வரைக்கும் இறந்து போன விஷயத்தை ஈரானானது இப்போ வெளியிட்டிருக்குது. அதே மாதிரி ஈரானுடைய துணை இராணுவ படை தளபதி உசைன் சலாமி அவர்கள் உயிரிழந்ததையும் உறுதிப்படுத்தியிருக்குது ஈரான். இதுக்கு நாங்கள் சும்மா விட மாட்டோம் ஐயா, சத்தியமா இஸ்ரேலை கருவறுக்காம விட மாட்டோம் ஐயா அப்படின்னு ஈரான்காரன் அதிரடியாக களம் இறங்கி இருக்கின்றான். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் நம் மீது தாக்குதல் தொடுக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு இஸ்ரேல் தன்னுடைய வான்பரப்பை முழுவதுமாக மூடி இருக்கிறது. இதற்கிடையில அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஏப்பா இஸ்ரேலுக்காரன் ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தது எங்களுக்கே தெரியாதுப்பா, ராய்டர் செய்தி நிறுவனமானது இந்த விஷயத்தை வெளிப்படுத்தின பிறகுதான் எங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்ல, எங்களுடைய தூதரகமானது ஈரான்ல இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துருச்சு அப்படின்னு சொன்ன பிறகுதான் எங்களுக்கே தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் ஈரான் மீது தாக்குதல் தொடுத்ததுக்கும் இஸ்ரேல் ஏவுகணை வீசினதுக்கும் எந்த விதமான பங்களிப்பும் எங்களது கிடையாது. இஸ்ரேல்காரனே வந்து சுயாதீனமாக தாக்குதலை தொடுத்திருக்கிறான். அதனால அமெரிக்காவை சந்தேகப்பட தேவையில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் ஈரானில் இருக்கக்கூடிய அமெரிக்கா குடிமக்களை பாதுகாக்கணும், தூதரக அதிகாரிகளை பாதுகாக்க வேண்டும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அது ஈரான் அரசாங்கத்தினுடைய கடமை. அது மட்டும் இல்லாமல் ஈரான்ல இருந்தாலும் சரி, அதே மாதிரி இஸ்ரேலில் இருந்தாலும் சரி, அமெரிக்கர்கள் எல்லாரும் வெளியேறி அமெரிக்கா வந்துருங்கப்பா, அங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் பொறுப்பே கண்டி அமெரிக்கா பொறுப்பல்ல. இருந்தாலும் ஈரான் பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதங்கள் தயாரிப்பது ரொம்பவே தொல்லை தரக்கூடிய விஷயம். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஒத்து வராததனால இஸ்ரேலானது தன்னுடைய பாதுகாப்பை கருதி அது தாக்குதல் தொடுத்திருக்கும். அதுக்கும் எங்களுக்கு வந்து எந்த சம்மந்தம் இல்லை. ஆனால் இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்ததை நாங்கள் வரவேற்கின்றோம் அப்படின்னு அமெரிக்கா கருத்து தெரிவித்திருக்கிறது. அதாவது அமெரிக்கர்கள் மீது ஈரான் கை வைத்தால் ஈரான் இருக்காது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதம் என்ற கடைசி சொட்டு ஈரான்ல இருக்கிற வரைக்கும் ஈரானை மொத்தமாக அழிக்காத முன்னாடி நாங்கள் விட மாட்டோம். ஸோ உலகம் முழுவதும் பயங்கரவாதிகிட்டையும் சரி, ஈரானுடைய நட்பு நாடுகிட்டையும் சரி, அணு ஆயுதம் போய் சேருவதற்கான விதையே வந்து ஈரானாக தான் இருக்க போகுது. எப்படி நாங்கள் பார்த்துக்கணும் சும்மா இருப்பது? அது மட்டும் இல்லை, நீண்ட நாளாக நாங்கள் ஈரானுக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றோம்.
தபாருப்பா, பயங்கரவாதிகளுக்கும் சரி, ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் சரி, எந்த விதத்திலும் சரி உதவி பண்ணவே கூடாது. அதை ஈரான் நிறுத்தவே இல்லை. ஆயுத உதவியிலிருந்து, நிதி உதவியிலிருந்து, உணவுப் பொருட்களில் இருந்து, உளவாளிகளில் இருந்து எல்லாமே ஈரான் தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இஸ்ரேல் என்பது ஒரு பெரிய நாடுலாம் கிடையாது, ஒரு குட்டி நாடு தானுங்க. ஆனால் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் ஈரானை அடிச்சிருக்கிறான் பாருங்க. இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில எத்தனையோ நாடுகள் இருக்குதுங்க. ஆனால் அத்தனை நாட்டு கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு ஈரானில் போய் தாக்குதல் தொடுத்திருக்கின்றார் என்றால் இஸ்ரேல்காரனுக்கு எவ்வளோ தில் இருக்கும். ஸோ உலக பார்வையாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த போர் வந்து முற்றிவிடக்கூடாது. மேற்கு உலகில் எப்போதுமே சரி ஒரு பதட்டமான சூழ்நிலையே இருக்கிறது. இந்த தீ பற்றி எரிவதை நாங்கள் விரும்பவே இல்லை அப்படின்னு ஐநா வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவித்து கொண்டு இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா போர் என்ன முடிவுக்கு வரும் என்றே தெரியல. ஹமாஸ் இஸ்ரேல் போரானது எப்படி முடிவுக்கு வரும்னே தெரியல. ஆனால் இதற்கு இடையில ஈரானும் இஸ்ரேலும் மோதிக்கொண்டு இருப்பது எந்த அளவுக்கு உலக போராக கொண்டு போய் விடப்போகுது. உலகின் மேற்கு பகுதி என்பது பல நாடுகளுக்குடைய இதயமாக பார்க்கப்படுவது. ஏன்னா அங்கே தான் எண்ணெய் வழங்குதுல்ல. உலக நாடுகள் மேற்குலகம் என்று சொல்லப்படுகின்ற அரபு நாடுகளை சார்ந்து தானே இருக்கிறது. அதனால் ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தது இஸ்ரேலுக்கு கெட்ட நேரமா இல்லை உலகுக்கு கெட்ட நேரமா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு வந்து சர்வதேச பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. ஹமாஸ் போன்று ஈரான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதமோ நிதி உதவியோ இல்லாத ஒரு ஏழ்மையான நாடு கிடையாது. ஈரான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை விட கூடுதலான பணமும் இருக்குது, இரண்டாவது ஆயுதங்களும் இருக்கிறது. அதனால் இந்த போர் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்க போகுதுன்னு தெரியல என்று எல்லாரும் வருத்தப்படுகின்றார்கள். பொறுத்து வந்து தான் பார்க்கணுங்க. முதல்கட்ட தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் போர் வந்தது என்பதை பற்றி இப்போ சொல்லிட்டோம். அடுத்தடுத்த தகவல் வருகின்ற போது அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.